பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம மனன ஹதீஸ்ல பதினெட்டாவது ஹதீஸ் வணிகவியலை குறித்து நம்ம பார்க்க போறோம். வணிகவியல் அப்படின்னு சொன்னா கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல இஸ்லாம் காட்டி தந்த சில சட்டத்திட்டங்களை நம்ம பேஸ் பண்ணி இந்த ஹதீஸ் நமக்கு என்ன உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஊது பில்லாஹி மின்ஹா லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸல்லம ராஷிய வல் முர்தஷிய வல் முர்தஷிய வஸல்லம ராஷிய வல் சுதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லஞ்சம் கொடுப்பவரையும் ராஷிய லஞ்சம் கொடுப்பவரையும் வல் முர்தஷிய வாங்குபவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். லஅன சபித்தார்கள் அப்படிங்கிறது இந்த ஹதீஸுடைய பாடம். லஅன என்றால் சபித்தார்கள் என்பது அர்த்தம். யார் சபிக்கிறார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை சபிக்கிறார்கள்? அர் ராஷிய லஞ்சம் கொடுப்பவரையும் வல் முர்தஷிய வாங்குபவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கிறார்கள். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அதாவது உலக சட்டத்தை எடுத்துக்கிறலாம், மார்க்க சட்டத்தை எடுத்துக்கலாம். இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம், ஒரு தவிர்த்து கொள்ளக்கூடிய விஷயம்தான் அப்படிங்கிறது. ஆனால் இதுல தான் எல்லாருமே என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வேற வழி இல்லை. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா ஆஹ் கொஞ்சம் அந்த லஞ்சம் அந்த காசை தள்ளி விட்டாதான் ஆஹ் ஆமா உண்மைக்கு ஒரு கையெழுத்துக்கு இரநூறு, ஒரு கையெழுத்துக்கு ஐநூறு, அல்லாஹ் அக்பர், ஒரு காசு. இப்ப நம்ம எந்த சூழ்நிலைகளை இருக்கிறோங்கிறத பாத்தீங்களா? எவ்வளவு இக்கட்டான ஒரு குழப்பத்துல ரஸ் அல்லாஹுடைய தூதர் சொன்னது போல இருளில் இருக்கக்கூடிய காரிருள் போல நம்மளை வந்து காலங்கள் க கியாமத் நாள் வரும்போது குழப்பங்களும் ஃபித்னாக்களும் சோதனைகளும் நம்மளை சூழ்ந்துக்கிறோமா. இப்போ இப்படியான சூழ்நிலைகளை நம்ம முடிந்த அளவு இன்ஷா அல்லாஹ் நம்ம தவிர்க்க முடியாத சூழ்நிலை. எப்படிதான் நம்ம இதை யோசிக்கனே தெரியல. ஏதாவது ஒன்று சர்டிஃபிகேட் வாங்கினாலும் சரி, வேற ஏதாவது நமக்கு வந்து காரியங்கள் நமக்கு இது பண்ணனாலும் சரி, அந்த லஞ்சம் கொடுப்பதையும் வாங்குறதையும் முடிந்த அளவு நாம என்ன செய்யணும்னா நாம கட்டாயத்துல இருக்கிறோம். அதை பாத்தீங்களா? ஆஹ் நம்ம வாங்க மாட்டோம், கொடுக்கிற கட்டாயத்துல இருக்கிறோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் ராஷிய வல் முர்த்தஷிய கொடுப்பவரையும் வாங்குபவரையும் லஅனா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹுடைய லஅனாவும் அல்லாஹுடைய தூதரின் லஅனாவும் மஅதல்லா யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு ரஹமத்தே இருக்காது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப அல்லாஹ் தான் நம்மளுடைய சூழ்நிலைகளையும் மாத்தணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல இன்னொரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய ஆட்சி அதிகாரம், அதாவது இஸ்லாமிய மனிதர்கள் இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் மற்றவருடைய கையில போயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய சூழ்நிலைக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், தள்ளப்படுறோம். அதனால அல்லாஹ்விடத்துல அதிகமா யா அல்லாஹ் நல்லாட்சி அமைவதற்கு எங்களுக்கு நல்லருள் புரி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல அதிகமா துஆ செய்யணும். இப்ப நமக்கு இப்படி நிலைமை அப்படின்னு நம்மளுடைய ஜென்ரேஷனுடைய நிலைமைகள்லாம் அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் முடிந்தளவு வா கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இரு முடிந்த அளவு தவிர்த்து கொள்வதும் நல்லது. நம்ம வாங்க மாட்டோம், ஆனால் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்த்து கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளுடைய அதிகாரத்தில் இரு ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இதனுடைய விஷயத்தை நம்ம வந்து உணர்த்தணும். இது எவ்வளோ பெரிய பாதி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று தெரிஞ்சுக்கிறணும், இந்த ரெண்டுமே அதாவது வாங்கி லஞ்சம் வாங்கிய அந்த உணவு அந்த பொருளாதாரம் நமக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். ஹராமால் வளர்த்த உடம்புகளை சுவனத்தை சுவனம் ஏற்றுக்கொள்ளாது, அது நரகத்துடைய ச ஜசது அப்படி அதனுடைய உடல் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஹராமால் வளர்க்கப்பட்ட உடல்களுடைய உடலை கொண்டு இபாதத் செய்தாலோ துஆ செய்தாலோ அல்லாஹ் என்ன செஞ்ச மாட்டான், நம்மளுடைய துஆவையும் இபாதத்தையும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால அல்லாஹ்விடத்துல அதிகமா துஆ செய்வது அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக என்கின்ற துஆவை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி தேடக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ அல்லாஹுடைய தூதருடைய லஅனா செய்யக்கூடிய அளவுக்கு இந்த இரண்டு விஷயங்களை நம்ம கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதுல இருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். சரி, அதுக்கடுத்து வணிகவியல்ல இது கவனத்தில் இருக்கக்கூடிய சில விஷயம். அடுத்து வாழ்வியல், ஹதீஸ் நம்பர் பதினை பத்தொன்பது வாழ்வியல். லா யத்ஹுலுல் ஜன்னத, இந்த வார்த்தை எந்த ஹதீஸ்ல வருதோ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். லஅனா கூட சில நேரம் அல்லாஹு தாலாவிடத்துல மன்னிப்பு கேட்டு அவனிடத்துல மன்றாடி இது பண்ணிடலாம். இந்த லா யத்ஹுல் ஜன்னா, சொர்க்கமே நுழைய முடியாது அப்படின்ற ரசூலுல்லாஹ் எந்த விஷயத்தை சொல்றாங்களோ அதுல இருந்து முற்றிலும் தவிர்த்துக்கிறணும். வலா மன்னானு வலா பகீல், ஏமாற்றுபவனும், மன்னான் ஏமாற்றுபவனும், வலா பகில் செய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஏமாற்றுபவனும் செய்ததை சொல்லி காட்டுபவனும் கஞ்சனும் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப மூன்று விஷயங்கள் வாழ்வியல்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்வியல் என்று சொன்னால் நமக்கு சுத்தி உள்ளவங்கள்ட்ட இந்த மூன்று விஷயத்தை செயல்படுத்தக்கூடாது. ஏமாற்றுவது பெரும் தவறு. செய்வதை சொல்லி காட்டுவதன் மூலம் செய்த உதவியுடைய ஃபாயிதா நன்மைகள் நமக்கு வீணாயிரும். செய்வதை சொல்லி காட்டக்கூடிய ஒரு தீமையும் நமக்கு எழுதப்படும் அதெல்லாம். அதே போல கஞ்சன், பகீல் என்கின்ற கஞ்சத்தனம் நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம கவனத்துல இருக்கணும். இந்த மூன்று விஷயங்கள் செய்பவர்களுக்கு என்ன கிடையாது, லா எதுகுல் ஜன்னா, சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடையாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஏமாற்றுபவன், இந்த உலகத்துல ஏமாற்றுபவன் அப்படின்னு சொன்னா ஒண்ணு சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்களாம். கரெக்டு தானே? ஆஹ் அதுல நம்ம இன்னும் கவனமா இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா வெகுளியா இருப்போம், வெகுளியா இருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கும்போது அது தரம் என்ன, அது எவ்வளவு நாள் உபயோகப்படும், இது நமக்கு உழைக்குமா அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே இல்லாம கொடுத்தா என்ன செஞ்சுக்கிறது, வாங்கணும் வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கக்கூடாது. முதல்ல ஏமாறக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம அந்த அறிவை கொண்டு நம்ம சிந்திக்கக்கூடியவங்களா இருக்கணும். அதே போல பொருளக்கூடியது. ஆஹா, இல்ல இல்ல இல்ல, மன்னான் தான், வலா மன்னான், அவ்வளவுதான். சரிங்களா? ஒரு சில இடத்துல வந்து அந்த பொருட்கள் வந்து இது பண்ணும். இன்னொன்னு என்ன தெரியுமா, லா வந்திருக்குல்ல, லா மன்னான்னு சொன்னா தனியா அதுக்கு அல்லாஹுடைய இது, லா இருந்தா அது இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு புரியுதா? ஆ, இந்த வந்து செய்ததை சொல்லி காட் காட்டுபவன் அல்ல அல்லாஹ், செய்ததை சொல்லி. ஆஹ் இதுக்கு நமக்கு வந்து வலா மன்னான், செய்யதை சொல்லி காட்டாதேங்கிற கட்டளைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. வே மன்னான்னு சொன்னாதான் தவறு, வலா மன்னான்னு சொல்லும்போது அர்த்தங்கள் மாறுபடுது. ஓகேங்களா? அதை கவனிச்சுக்கிறோம். சரி, அப்ப ஏமாற்றுபவன் இந்த உலகத்துல எல்லாத்துலயுமே மக்கள் என்ன என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பொருளாதார பொருள்ல இருந்து எதை எடுத்தாலும் யாரை இந்த உலகத்துல நம்புறதுங்கிறது கூட தெரியல. அந்த அளவுக்கு ஏமாற்றப்படக்கூடிய ஒரு உலகத்துல நம்ம இருக்கிறோம். நாம் இன்ஷால்லா யாரை என்ன செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தையை கூட கையில ஒரு பொருளை வச்சுக்கிட்டு நான் என் இடத்துல இருக்குது, ரசூல்லாவுடைய ஒரு சஹாபிய பெண் அப்படிதான் செஞ்சாங்க. பெருத்த பழம் இருக்குது வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய குழந்தையை அழைக்கக்கூடிய அந்த சஹாபிய பெண்ணை பார்த்து ரசூல்லா சொல்றாங்க, உங்களிடத்துல பொய் என்கின்ற ஒன் ஒரு பொய் எழுதப்பட்டு எழுதப்பட்டுள்ளது, அதனால நீங்க என்ன செய்யுங்க, இப்படி ஏமாற்றக்கூடிய பொய் சொல்லி அவர்களை அழைக்கக்கூடிய விஷயத்தை நீங்க கைவிட்டுங்கிறத ரசூல்லா சொல்லி கொடுக்குறாங்க சொல்லி கொடுக்குறாங்க பொழுது சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் ஏமாற்றுதல் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வலா மன்னான், செய்ததை சொல்லி காட்டுபவன். நம்மளுடைய சதக்கா வீணடிக்கிறதே என்ன ஆகுது, செய்ததை சொல்லி காட்டுறது தான். அதுலயும் நம்மளுடைய மனித குணமே அதுதான். ஏதாவது அவங்க நமக்கு ஒரு பாதகமா செய்யறாங்க, உதவி செஞ்சவங்க, நம்ம யாருக்கு உதவி செஞ்சோமோ அவங்க ஏதாவது நமக்கு ஒரு பாதகமா ஒரு அநீதி இழைக்கிறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா, உனக்கு நான் அப்படி என்ன செஞ்சேன், அப்படி உதவி செஞ்சேன்ல, நீ இப்படியெல்லாம் செய்றியா அப்படின்னு ஒரே வார்த்தையில ஒவ்வொரு ஒரு வருஷம் பல வருஷமா அந்த நன்மையை தேக்கி வச்ச நாம ஒரு வார்த்தையில அந்த மன்னான் வலா மன்னான் செய்ததை சொல்லி காட்டி நம்மளுடைய சதக்காவை வீணடிக்கக்கூடியவங்களா இருக்கிறோம். அதெல்லாம் சதா நாம அடிக்கடி சொல்றதா, ஒரு பயான்ல கூட சொன்னோம் இல்லையா, மறக்கக்கூடிய விஷயத்துல இதுவும் ஒன்று. யாருக்கு நம்ம உதவி செஞ்சோமோ அந்த உதவி நம்ம நாம என்ன செஞ்சிடணும், மறந்துடணும். நாம உதவி செய்யப்பட்டவர்களா இருந்தாதான் அந்த உதவி என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. அவர்களுக்காக துஆ செய்யணும், உங்களுக்கு நன்றி கடன் படணும். அடுத்து வலா பஹீல், கஞ்சன். கஞ்சன் சொல்லும் பொழுது எல்லா சில பேர் பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் சலவாத் சொல்றதுல கூட ஆகப்பெரிய கஞ்சன் சலவாத் சொல்றது. நம்ம நபி நபியுடைய பேர் கேட்டு சலவாத் சொல்லாதவங்க தான் கஞ்சன். இப்ப எத்தனை கஞ்சன் உட்கார்ந்துருக்கோம் பாத்தியா? ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரிங்களா? அதே போல சில பேர் பொருளாதாரத்தை கொடுத்துட்டு அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல கஞ்சத்தனமா இருப்பது, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில உதவி செய்யாம இருப்பது, இப்படிங்கிற அந்த சூழ்நிலையில நம்ம வந்து தள்ளப்படுறோமா, அதெல்லாம் கஞ்சனாக இருக்கக்கூடாது. அதுக்காக ரசூல் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான் இல்லையா, அதிகமா கையையும் என்ன செஞ்சிடாதீங்க, விரிச்சிடாதீங்க, உங்களுடைய கைகளை பிடரியில் கட்டி கொள்ளாதீர்கள், நடுநிலை தன்மையோடு இந்த உலகத்துல வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. கஞ்சன் வெளிப்படக்கூடிய ஒரு அமல் என்றால் கஞ்சன் வெளிப்படக்கூடிய ஒரு அமல் என்றால் நேர்ச்சை. நேர்ச்சை செய்யும் பொழுதுதான் கஞ்சத்தனம் அவன் அப்பதான் அந்த கஞ்சனை வெளிப்படுவானா. உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அந்த கஞ்சனுக்கு காரியம் நிறைவேறணும், மற்ற எல்லாத்துலயும் கஞ்சப்படுவான். நேர்ச்சை செஞ்சுட்டான்னா அப்பதான் பொருளாதாரத்தை பயங்கரமா செலவழிப்பானா. அல்லாஹுடைய தூதர் அதுதான் சொல்லுவாங்க, நேர்ச்சை என்பதை பார்த்து செய்யுங்க, நேர்ச்சை செய்யுங்க, ஆனால் நேர்ச்சை என்பது கஞ்சனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமல் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இதுல ரொம்ப க கவனமா இருக்கணும். அதனால கஞ்சத்தனம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் இருப்பது கூடாது. இந்த மூன்று விஷயமும் லா எதுகுல் ஜன்னா, சொர்க்கம் செல்ல தடை விதிக்கக்கூடிய, சொர்க்கம் செல்ல முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய மூன்று விஷயத்திலிருந்து தலை நம்ம பாதுகாப்பா இருக்கணும். சரி, இந்த ஹதீஸை வாசிங்க பார்ப்போம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆ பொருள் ஓகே, மாஷா அல்லாஹ். சரி, நல்லா அழகா மனப்பாடம் பண்ணிடணும். அடுத்த ஹதீஸ் பாருங்க, ஹதீஸ் நம்பர் இருபது, பண்பியல் நற்குணங்களை குறித்த ஒரு அற்புதமான ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்ஸனுஹும் ஹுலுகா. கரெக்டா இருக்கா? அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்ஸனுஹும் ஹுலுகா ஹுலுகன், ஈமான் உடையவர்களில் மிக்க நற்குண ஈமான் உடையவர்களில் மிக்க நற்குணமுடையவரே பரிபூரண ஈமான் உள்ளவர் ஆவார். அக்மலுல் முக்மினீன், ஈமானில் பரிபூர்ணம் பரிபூரணமானவர் பரிபூர்ணமானவர் ஈமானா, அதாவது மறுபடி ஈமான் உடையவர்களில் அஹ் அஹ்சனுஹும் ஹுலுகன், பரிபூரண ஈமான் உள்ளவர் நற்குணயம் நற்குணம் உடையவரே அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஒரு வரி தான், இந்த வரியில எவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்குது பாத்தீங்களா? அதாவது ஈமான் உடையவர்கள் மிக்க நற்குணம் உடையவர்கள். ஈமான் என்பதே நற்குணம் தான், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத் பரிபூரணம். அதுலயும் பரிபூரண ஈமான் நம்மை நாம் பெற வேண்டும் என்றால் ஹுலுக்கன் என்கின்ற நற்குணம் நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். அல்லாஹுடைய தூதருக்கு. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல நம்ம அடிக்கடி சொல்றதுதான், குர்ஆனில் அல்லாஹுடைய தூதரை அறிமுகப்படுத்தும் பொழுதே அல்லாஹுவே தூதரை நீங்கள் ஈமான் உடையவர்களாக இருக்கிறீர்கள் சொல்லல, நற்குணத்தின் மீது, அதுவும் அழகிய நற்குணத்தின் மீது நீங்கள் உள்ளவராக இருக்கிறீர்கள்ங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நமக்கு அறிமுகப்படுத்துறான். அதனால ஈமான் என்பது அல்லாஹ் நமக்கு இலவசமா கொடுத்துட்டான். கரெக்டு தானே? ஈமான் என்பது நமக்கு ஏதாவது காசு கொடுத்து ஏதாவது அர்ப்பண அர்ப்பணிச்சு ஏதாவது கஷ்டப்பட்டு வாங்கணுமா? கிடையாது. நம்மளுடைய மூதாதையர்கள் ஈமான் தாரியா முஸ்லீமா இருக்கிறதுனால நாம முஸ்லீமாக பிறந்துட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஈமான்ல பரிபூரண தன்மை வேணும் அப்படின்னா இந்த அஹ்லாக்ல தான் கொஞ்சம் கஷ்டப்படணும். அந்த அஹ்லாக் என்கின்ற நற்குணங்கள் எதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் இடத்துல அரு அஹ்லாக்கா இருந்துச்சோ, அஹ்லாக்குங்கிறது நிறைய பரிணாமங்கள்.
எல்லாத்துலேயுமே, அதாவது பெற்றோர்களிடத்துல, பிள்ளைகளிடத்துல, அண்டை வீட்டுக்காரர்களிடத்துல, உறவுக்காரர்களிடத்துல, வரக்கூடிய அந்த வியாபாரிகளா இருந்தா அவங்க கஸ்டமர் இடத்துல, விருந்தாளிகளிடத்துல அப்படின்னு எல்லா இடத்திலும் அந்த நற்குணங்கள் பிரதிபலித்தால்தான் அஹ்லாக் என்கின்ற முழுமையான நற்குணங்கள் நமக்கு வரும். மறுமையில கூட மீசான் தராசை நிரப்பக்கூடிய அமல்களில் அஹ்லாக் என்கின்ற நற்குணம் தான் அதிகமா மீசான் தராசை நமக்கு நிரப்பும். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த நற்குணங்கள்ல கவனமா இருக்கணும். ஆகச்சிறந்த நற்குணம் என்றால் நான் அடிக்கடி சொல்றது, ஆகச்சிறந்த நற்குணம் என்ன? இது ஒண்ணு இருந்தா எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு வந்துரும் நமக்கு.
யாரையும் பார்த்தா சிரிக்கிறது, முகம் மலர்ச்சி சிரிக்கிறது,
மாஷா அல்லாஹ். வேற மன்னிப்பது. ஒரே விஷயம், மற்றவங்களுக்கு தீங்கிழைக்காம இருக்கிறது ஆகச்சிறந்த. இதை நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த தீங்கும் யாருக்கும் நான் எந்த ஒரு இதுவுமே பொறாமப்பட மாட்டேன். நீங்க சொன்னது எல்லா விஷயமும் இதுக்குள்ள அடங்கிரும். பொறாமப்பட மாட்டேன், பொறுமையா இருப்பேன், யாரையும் மன்னிப்பேன், இது எல்லாமே ம முதல் இது யாருக்கும் கெடுதி நினைக்காம இருக்கிறது தான் ஆகச்சிறந்த நற்குணம். எல்லாருக்குமே தன்னை தனக்கு அநீதி இழைக்க இழைத்தவனுக்கு கூட கெடுதி நினைக்காமல் அவனை குறித்து நல்லெண்ணம் கொண்டே இருக்க இருக்கக்கூடிய அழகிய நற்குணம் இதுதான். அதனால இன்ஷா அல்லாஹ் அதுக்குதான் ஒரு மூன்று நாள் தொடர்ந்து வந்த ஒரு சொர்க்கவாசியை ரசூலுல்லாஹ் கண்காட்டுவாங்களா? மூன்று நாள் என்ன செய்வாராம், தொடர்ந்து மஸ்ஜித் நபவிக்கு ஒருத்தர் வருவார். அப்படியே செருப்பு எடுத்து அப்படியே அக்குள்ள வச்சு தாடியில தண்ணி அப்படியே ரசூல்லா வர்ணிக்கிறாங்க. தாடியில தண்ணீர் வடிச்சு ஒருத்தர் உள்ள வருவாரு. சஹாபாக்கள்கிட்ட சொர்க்கவாசியை பார்க்கணுமா இவங்களை பார்த்துக்கோ, சொர்க்கவாசியை பார்க்கணுமா இவங்களை பார்த்துக்கோ. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், என்னடா நல் என்ன அமல் செய்யறாரு இந்த மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆய்வு பண்ண வீட்டுக்கே போயிட்டாரு. வீட்டுக்கு போய் என்ன செஞ்சார் தெரியுமா? விருந்தாளியே மூணு நாள் தங்கிட்டார் வீட்டிலேயே. என்ன அமல் செய்யறார், இரவுல எதுவும் செய்யறாரா, பகல்ல எதுவும் செய்யறாரா? அப்போ ஒன்னும் தெரியல, ஒரு புதுசா தெரியல. அவர்கிட்டே டைரக்டா கேட்டுட்டார். எங்க அது என்ன சொல்லி வந்தார் தெரியுமா? என்னுடைய வாப்பாவுக்கு எனக்கு சண்டை, மூணு நாள் உங்க வீட்டுல என்ன செஞ்சுக்கிறேன், தங்கிக்கிறேன். அப்ப அந்த சஹாபி சொன்னது, ஒண்ணும் நான் புதுசாலாம் செய்யலப்பா. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, யாரை குறித்து நம்ம என்னுடைய உள்ளத்துல எந்த ஃபசாது, எந்த ஹசது, எந்த பொறாமையோ, எந்த எதுவோ, எந்த தீங்கும் நான் எண்ண மாட்டேன், இதுதான் எனக்கு வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க அவங்க கூட. ஆனா ரசூல்லா அதை அதை இது பண்ணி தான் அவங்க மூன்று நாள் தொடர்ந்து வந்த சொர்க்கவாசி நற்செய்தி சொல்றாங்க. அதனால ஆகச்சிறந்த நற்குணம் அதுதான், யாருக்குமே தீங்கிழைக்க நினைக்கவே கூடாது இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். சதகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்று ஹதீஸ் ரொம்ப முக்கியமானது இன்ஷா அல்லாஹ். மனனம் செஞ்சுக்கோங்க, அதனுடைய பொருளை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் படிச்சுக்கிறோம்.